வணக்கம். இன்னைக்கு பாருங்கள், இந்த அழகான டபுள் டால்பின் கூடைக்கு கைப்பிடி போட்டிருக்கேன் நான். இந்த கைப்பிடி பாருங்கள். இந்த கைப்பிடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து ஜீப்ரா கைப்பிடி அப்படி சொல்லலாம். ஜீப்ராவுக்கு எப்படி கோடு வரும் அந்த கைப்பிடி தான் இது. இடையில பாருங்கள் ரெட்டு வருது. ஜீப்ரா கைப்பிடி. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஜீப்ரா கிராசிங் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகாக வந்திருக்கு. ரெண்டு ஒயரில் நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி அழகாக ரெண்டு ஒயர் கைப்பிடி, இந்த மாதிரி ஜீப்ரா கிராசிங் கைப்பிடி இது. இதுக்கு நான் தான் அந்த மாதிரி பேர் வச்சுருக்கேன். ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. இது அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல எனக்கு, ஆனால் நேரில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. உள்ளவும் அப்படி தான் இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கைப்பிடி இப்போ எப்படி போடலான்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நான் போட்டுட்டேன், இன்னொரு பக்கம் எப்படி போடலான்னு பார்க்கலாம். இப்போது இதுக்கு வந்து நான் டேப் வச்சுருக்கேன். டேப்பு இப்போது இந்த டேப் வந்து நான் போட்டுட்டேன் ஆல்ரெடி. இப்போ அது மேலேயே நான் போட்டு காமிக்கிறேன். ஏன்னா இது உள்ளே வைக்கிற டேப்பு. இது வந்து கொஞ்சம் நான் எப்படி என்ன சொல்கிறதுன்னா இந்த அளவுக்கு பட்டையாக இருக்கிற டேப் இல்லை இது. இது கொஞ்சம் வேஸ்ட்டான டேப். இது ஆல்ரெடி முன்னாடி நான் போட்டுட்டு கொஞ்சம் வேஸ்ட்டான டேப்பு நான் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி பட்டையாக எடுத்துக்கோங்க. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. இது டேப்புக்கு அளவும் கிடையாது, அளவெல்லாம் கிடையாது. உங்களுக்கு சின்னதாக வேணும்னா கைப்பிடி நீங்கள் சின்னதாக வச்சுக்கலாம் டேப்பு அந்த சுற்று வந்து. இல்லை பெருசாக கைப்பிடி லாங்காக வேணும்னா கொஞ்சம் லாங்காக எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நான் இந்த கைப்பிடிக்கு தேவையான டேப்பு நான் வெட்டி வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் எங்கே உங்களுக்கு எங்கே தேவையோ அந்த ஹோலில் இதை விட்டுக்கோங்க. இப்படி மேலே விட்டுட்டு இது உள்ளே இருக்கிறது வந்து நான் வேஸ்ட்டான டேப் அது, அதை நான் போட்டிருக்கேன். ஆனால் ஒரு இதெல்லாம் லேயர்லாம் போடக்கூடாது. ஒரு 2 லேயர் 3 லேயர் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஸ்ட்ராங் கிடைக்கும். இந்த டேப்பில் நம்ம கைப்பிடி போடும்போது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது என்ன பண்ணணும்னா அப்படி உள்ளே விட்டு இப்படி இழுத்துக்கலாம். இழுத்துட்டு இதுக்கு மேலேயே வச்சு பாருங்கள், அது மேலேயே வச்சு இதை நான் போட்டுட்டு வரேன். இப்போது அந்த ஹோலில் விட்டுடலாம். அந்த ஹோலில் விட்டு நான் மூணாவது லைனில் நான் போடுறேன்.
ஏன்னா இந்த டால்பின் வந்து மறையக்கூடாது. இன்னும் கொஞ்சம் தள்ளி கீழே போடலாம், இங்கே போடலாம், போட்டால் இது மறையும். அதனால் நான் மூணாவது லைனில் போடுறேன். அதுக்கு தான் நான் டேப்பை பயன்படுத்தி போடுறேன். ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா பெரிய கூடை இது. இது வந்து மார்க்கெட் கூடையை விட ஒரு சைஸ் பெருசு. 2 டால்பின் போட்டிருக்கோம் இல்லையா, ஒரு சைஸ் பெருசு. நல்லா லார்ஜஸ்ட் கூடையாக நமக்கு வந்திருக்கு. பெரிய சைஸ் கூடை, நல்ல அகலம், நல்ல நீளம். பாருங்கள் எவ்வளோ பெரிய கூடையாக வந்திருக்கு. அதுக்கு நாம் என்ன பண்ணணும்னா, நம்ம கைப்பிடி போடும்போது உள் ஒயர் வந்து நிறைய வைக்கணும். ஏன்னா இது பெரிய கூடை இல்லையா, உள் ஒயர் நிறைய வச்சா நம்ம சொருகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கையெல்லாம் பாருங்கள் அறுத்துருது, விரலெல்லாம் அறுத்துருது. அது சொருகிறது தான் அவ்வளோ கஷ்டம், போடுறது கூட அவ்வளோ கஷ்டம் இல்லை. அதுக்காக தான் நான் என்ன பண்ணுறேன்னா, இதுக்கு பெரிய கூடை நல்லா கனமாக போட்டால் தான் கைப்பிடி நல்லாயிருக்கும். அதுக்காக நான் யோசித்து தான் டேப் வச்சு போட்டோம் அப்படின்னா, அப்படி டேப் போட்டோம் அப்படின்னா நம்ம மேல் ஒயர் வச்சு போடுறோம் இல்லையா, அதை மட்டும் சொருகுனா போதும். அதுக்காக நான் 2 ஒயர் தான் எடுத்திருக்கேன். ஜீப்ரா கிராசிங் கைப்பிடி இது. அதுக்கு 2 ஒயர். நான் ஃபஸ்ட்டு போன வீடியோவில் வந்து ஒரு ஒயர் வச்சு நான் கைப்பிடி போட்டேன். இப்போ வந்து 2 ஒயர் வச்சு கைப்பிடி போடுறேன். நம்மளுக்கு உள் ஒயர் கணக்கு கிடையாது, மேலே நம்ம போடுறோம் பார்த்தீங்களா, அந்த ஒயர் தான் கணக்கு. அதனால் இது 2 ஒயர் கைப்பிடி. இது பாருங்கள் எவ்வளோ கனமாக வந்திருக்கு. ஏன்னா உள்ள டேப் இருக்கிறதுனால அவ்வளோ கனமாக வந்திருக்கு. அதுக்காக தான் நான் வச்சுருக்கேன். இதையே வந்து நம்ம ஒயருகளை வச்சு உள் ஒயரை வச்சு போடும்போது கிட்டத்தட்ட நம்ம 10 ஒயர் வைக்கணும். அப்போ 10 ஒயர் வந்து நம்ம சுற்றி வரும்போது 20 ஒயர் ஆகும். அதை என்ன பண்ணணும்னா நம்ம சொருகிறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதுக்காக தான் நான் டேப் வச்சுட்டேன். ரொம்ப பேசுகிறோனோ தெரியல. சரி, இப்போது டேப்பு போட்டுக்கலாம். இந்த டேப்பை துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுட்டு டேப்பை இங்கே கரெக்டாக வச்சு டேப்பு போட்டுடலாம். பாருங்க, இதை உள்ளே கொடுத்துடலாம். உள்ளே கொடுத்து வெளியில் எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே டேப் போட்டுடலாம். அப்போ தான் இது பிரிஞ்சு போகாமல் இருக்கும். இதை அழுத்திட்டு இதையே உங்களுக்கு டேப் வேண்டாம், நான் ஒயரு வச்சு உள் ஒயரை கொடுத்தே நான் போட்டுக்கிறேன், எனக்கு டேப்பெல்லாம் கிடைக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உள் ஒயர் வந்து நீங்கள் ஒரு 8 இல்லைன்னா 10 ஒயர் எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல பெரிய கைப்பிடியாக கிடைக்கும்.
அங்கங்கே இப்படி டேப் போட்டோம் அப்படின்னா நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும், பிரச்சனையும் இருக்காமல் நம்ம ஈஸியாக கைப்பிடி போட்டுடலாம். இதையும் இப்போ உள்ளே விட்டு வெளியில் எடுத்துக்கலாம். பாருங்கள், உள்ளே கொடுத்து எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு ஒரு டேப் போட்டுடலாம். கரெக்டாக லைனாக வைக்கணும், ஒன்று உள்ளே ஒன்று வெளியில் அப்படி வைக்கக்கூடாது. கைப்பிடி போடும்போது நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் டேப் சுற்றிக்கலாம், சரியாக ஒட்ட மாட்டேங்குது. பாருங்க, அவ்வளோதான். இப்போ டேப் போட்டாச்சு. இந்த இடத்துல இந்த மாதிரி தெரியாத அளவுக்கு டேப் போட்டுடணும், இல்லைன்னா கை வந்து அடிப்படும். ஒயர் நம்ம இழுத்து போடும்போது நம்மளுக்கு கை அடிப்படும், கிழிச்சிடும் கையை. டேப் நிறைய அங்கங்கே போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டேப்பெல்லாம் வெளியில் தெரியாது, அதுவும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். பாருங்கள், போட்டேன், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ வந்து நம்ம பக்கம் வரா மாதிரி இப்படி திருப்பிக்கலாம். இப்படி திருப்பிக்கிட்டு இப்போ 2 ஒயர் கைப்பிடி, இது 2 ஒயர் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஒரு ஒயர் வந்து 12 அடியில், ஒரு ஒரு ஒயர் 12 அடியில் நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ ஃபஸ்ட்டு ரெட் ஒயர் எடுத்துக்கலாம். இப்போது நான் மூணாவது லைனில் தானே போடுறோம். மூணாவது லைனில் இந்த ஹோல் இருக்கு இல்லையா, இந்த ஒரு ஹோலில் விட்டு இந்த டேப் இருக்கு இல்லையா, அந்த டேப் இருக்கிற அந்த ஹோலில் இது நம்ம எடுத்துக்கலாம்.
இங்கே எடுத்துக்கலாம். உள்ளே வந்து திருப்பக்கூடாது, திருப்பினா அது நல்லா இருக்காது, அசிங்கமாக இருக்கும். இப்போ அடுத்து வந்து ஒயிட்டு, அதை வந்து இன்னொரு பக்கம் இந்த சைடு லெஃப்ட் சைடில் 3 ஹோல் நம்ம கணக்கு வச்சுக்கலாம். 1 2 3, 3 ஹோல் கணக்கு வச்சுக்கணும்னா ஒரு ஹோல் வழி வந்து ஒயிட்டும் ஒரு ஹோலில் வந்து ரெட்டும் விட்டுட்டு ரெண்டுத்தையும் வந்து நடுவில் சென்டரில் இருக்கிற அந்த ஹோலில் நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். சென்டரில் இருக்கு இல்லையா, சென்டரில் இருக்கிற கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பாருங்க, ரெண்டு ஒயரும் இந்த சென்டரில் இருக்கிற ஹோல் வழியாக வெளியில் வரணும். இப்போது உள்ளே கொடுத்து வெளியில் எடுத்த உடனே இப்போ நமக்கு 4 ஒயராக வந்துருச்சு இல்லையா, 2 ஒயரு. அதை 4 ஒயரையும் எண்டையும் நம்ம சமமாக வச்சுக்கலாம். இப்படி சமமாக வச்சுக்கலாம். சமமாக வச்சுக்கிட்டு இப்போ பார்த்திங்கன்னா முதல்ல நம்ம என்ன பண்ணோம்னா நமக்கு ஸ்ட்ராங்கு வேணும் இல்லையா, கைப்பிடி ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதனால் இந்த கடைசியில் இருக்க ஒயிட்டும் இந்த கடைசியில் இருக்கிற ரெட்டையும் நம்ம உள்ளே கொடுத்து வெளியில் எடுக்க போகிறோம் இன்ட்டு மாதிரி. இப்போ பார்த்திங்கன்னா ரெட்டு வந்து இந்த ஒயிட் பக்கமாக அப்படி வரட்டும். வந்துட்டு அதை இழுத்துக்கலாம், வெளியில் இப்படி இழுத்துக்கலாம், இன்ட்டு மாதிரி வந்துடும். நான் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக கூடையோடு சேர்த்து போடுறேன். இதை வந்து ஒயிட்டை வந்து இந்த பக்கம் கொடுத்து இழுத்துக்கலாம் அதை. அப்போ நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும் கூடையோடு சேர்ந்து வரும்போது. திருப்பிக்காமல் பார்த்துக்கோங்க. இப்படி கூடையோடு சேர்ந்து வரும்போது அதுக்கப்புறம் ஒயிட் இந்த பக்கம் வந்துருச்சு. அந்த ஒயிட்டை வந்து நம்ம வெளியில் ரெட்டு விட்டோம் இல்லையா, அது வழியாக இந்த ஒயிட்டை எடுத்துக்கலாம். உள்ளேயும் இன்ட்டு மாதிரி வரும், வெளியிலையும் இன்ட்டு மாதிரி வரும். கூட நல்லா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போது இந்த பக்கம் வந்து ரெட் எடுத்துக்கலாம். பாருங்கள், தெரியுதுங்களா? இன்ட்டு மாதிரி இருக்கா? ஒயிட்டு, இது ரெட்டு. இப்போ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இழுத்துக்கலாம் இதை. இதை இழுத்துட்டு இப்போ நம்ம இந்த ஒயரையும் இந்த பக்கம் விட்டுட்டு அந்த பக்கம் எடுத்துக்கலாம். ரெண்டு ஒரு ஒரு சைடு வந்துடணும். ஒயிட் ஒயிட் பக்கமே வந்துடணும், ரெட்டு ரெட்டு பக்கமே வந்துடணும். பாருங்க, அவ்வளோதான். இப்போது ரெட்டு பக்கம் ரெட்டு வந்துருச்சு, ஒயிட் பக்கம் ஒயிட் வந்துருச்சு. இப்போது நாலு ஒயரும் ஈவனாக இருக்கான்னு முதல்ல ஒரு முறை செக் பண்ணிக்கலாம். ஈவனாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தையும் டைட் பண்ணிக்கலாம். நல்லா டைட் பிடிச்சிக்கலாம். இப்படி கை இப்படி விரல வச்சிங்கன்னா டைட் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி கீழே வரணும். எல்லா இந்த டேப்புக்கு கீழே வந்துட்டு இந்த ரெண்டு ரெட்டு இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு ரெட்டுக்கு நடுவில் வந்துட்டு மேலே இப்படி வந்துடணும். அதுக்கடுத்து இந்த ரெட்டு ஒயர் வந்து பாருங்கள், எல்லா ஒயருக்கும் கீழே வரணும். இப்படி கீழே வரணும். கீழே வந்துட்டு இந்த ரெண்டு ஒயிட்டுக்கும் நடுவில் இப்படி கொண்டு வந்துடணும். அடுத்து ஒயிட்டு இப்படியே எல்லா ஒயருக்கும் கீழே கொண்டு வரணும். இந்த ரெண்டு ஒயருக்கும் நடுவில் இப்படி வச்சிடணும். கொஞ்சம் டைட்டும் பிடிச்சிக்கணும். இடையில இடையில டைட் பிடிச்சிக்கலாம். அடுத்து ரெட்டு வரணும். ரெட்டு வந்து எல்லா ஒயருக்கும், அதாவது இந்த டேப்போட கீழே, நம்ம உள் ஒயர் வைக்கும்போது எல்லா ஒயருக்கும் கீழேன்னு சொல்லுவோம். இப்போ டேப் இருக்குது, டேப்புக்கு இந்த டேப்புக்கு கீழே சுற்றி வரணும். வந்துட்டு இந்த ரெண்டு ஒயருக்கும் நடுவில் இப்படி கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துட்டு இன்ட்டு மாதிரி வைக்கணும். டைட் பிடிச்சிக்கணும். அப்புறம் ஒயிட்டு ரெண்டு ஒயருக்கும் நடுவில் கொண்டு வர பாருங்க. இந்த ரெட்டுக்கும் ரெண்டு ரெட்டு ஒயருக்கும் நடுவில் கொண்டு வரோம். இன்ட்டு மாதிரி வைக்கிறோம், டைட் பிடிச்சிக்கிறோம். அதுக்கப்புறம் ரெட்டு ஒயரு ரெண்டு ஒயரு ஒயிட் ஒயருக்கும் கொண்டு வரோம், நடுவில் டைட் பிடிச்சிக்கிறோம். அடுத்து ஒயிட் ஒயரு ரெண்டு ஒயருக்கும் நடுவில் கொண்டு வரோம், டைட் பிடிச்சிக்கிறோம். இப்படி தான் கீழே கொண்டு வரணும். ரெண்டு ஒயரு இந்த டேப்புக்கு கீழே இப்படி கீழே கொண்டு வரணும். இப்போது இது என்ன பண்ணலாம்னா, இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டோம். இப்போ இதை டைட்டாக இப்போ தள்ளி விட்டுடலாம். டைட்டாக தள்ளி விட்டுட்டோம்னா இது கொஞ்சம் தெரிய தான் செய்யும். டேப்பு பாருங்கள் தெரியுது. இது வந்து நம்ம கடைசியாக ஒரு ஒயரை வந்து உள்ளே கொடுத்து நம்ம இன்ட்டு மாதிரி நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா தெரியாது, மறைஞ்சிரும். அடுத்து பார்த்திங்கன்னா ஒயிட்டு ரெண்டு ஒயருக்கும் நடுவில் கொண்டு வரோம், இன்ட்டு மாதிரி வைக்கிறோம், அதே பக்கமே வந்துடும். அடுத்து ரெட்டு ரெண்டு ஒயருக்கும் நடுவில் கொண்டு வரோம், ஒயிட் ஒயருக்கு இன்ட்டு மாதிரி வைக்கிறோம், அப்புறம் ரெட்டு பக்கமே வந்துடும் பாருங்கள். அடுத்து ஒயிட்டு, அடுத்து ரெட்டு. அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக இது ரெண்டு ஒயர் கைப்பிடி. ஆனால் இது நம்ம வந்து டேப்பில் போடும்போது நம்மளுக்கு அவ்வளோ அழகாக வருதுங்க. அடுத்து ஒயிட்டு, அடுத்து ரெட்டு. ரெண்டு ஒயருக்கும் நடுவில் கொண்டு வரணும். எப்பவுமே ரெண்டு ஒயருக்கும் நடுவில் தான் கொண்டு வரணும். அப்பப்போ டைட் கொஞ்சம் தள்ளிக்கோங்க. அடுத்து ஒயிட் வரணும். அடுத்து ரெட்டு, ரெண்டு ஒயருக்கு நடுவில் வரணும். அடுத்து ஒயிட்டு, ரெண்டு ஒயருக்கு நடுவில் வரணும். உள்ளே வந்து வரணும், உள்ளே கீழே வந்துட்டு வரணும். அவ்வளோதான். இதே மாதிரி தாங்க. இது ரொம்ப கஷ்டமே கிடையாது. பின்னாடி வரணும் ஒயரு, பின்னாடி சுற்றி வந்துட்டு ரெண்டு ஒயருக்கு நடுவில் கொண்டு வரணும். அவ்வளோதான். இப்போது இது கொஞ்சம் டைட் தள்ளிக்கலாம். அடுத்து ஒயிட்டு ரெண்டு ஒயருக்கு நடுவில் கொண்டு வரோம். அடுத்து ரெட்டு ரெண்டு ஒயருக்கும் நடுவில் கொண்டு வரோம். அடுத்து ஒயிட்டு ரெண்டு ஒயருக்கும் நடுவில் கொண்டு வரோம். கீழே ரெட்டு, அடுத்து ரெட்டு, இப்படி கீழே போகிறோம். கீழே வந்துட்டு அதுக்கு ரெண்டு ஒயருக்கு நடுவில் கொண்டு வந்துடும். அவ்வளோதான். இது அவ்வளோ அழகாக வருங்க இந்த கைப்பிடி. இந்த மாதிரி போட்டுகிட்டே வாங்க, ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். நான் கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டேன். இப்போ இங்கே எப்படி நாம் பண்ணமோ, உள்ளே விட்டு விட்டு நம்ம இன்ட்டு மாதிரி எடுத்தோம் இல்லையா, அதே மாதிரி தான் இங்கேயும் பண்ணணும். அதனால் நான் காமிக்கலை, ஒரு முறை காமிச்சேன் இல்லையா, அதனால் காமிக்கலை. இப்போ உள்ளே என்ன பண்ணலான்னு பாருங்கள். உள்ளே வந்து இந்த டேப்பு தெரியுது இல்லையா, இந்த டேப்பு வந்து நம்ம மறைக்கலாம். இப்போ என்ன பண்ணலான்னா, இதுவும் நம்ம இன்ட்டு மாதிரி தான் சுற்றி சுற்றி வரப்போகிறோம். இந்த பக்கம் இருக்கிறது இந்த பக்கமும், இந்த பக்கம் இருக்கிறது இந்த பக்கமும் இப்படி நம்ம மாற்றிட்டோம் அப்படின்னா பாருங்கள் மறைஞ்சிரும். இந்த டேப்பு மறைஞ்சிரும். ஒன்று ஒன்றா ரெண்டு ஒயர் இருக்கு இல்லையா, இப்போ ஒன்று ஒன்றா நாம் இந்த பக்கம் இருக்கிறது இந்த பக்கமும், அந்த பக்கம் இருக்கிறது இந்த சைடும் இப்படி மாற்றி மாற்றி கொண்டு வந்துடலாம். பாருங்கள் ரெட்டு, இப்போ இந்த பக்கம் ஒயிட்டு. ஏன்னா உள்ளே இப்போ எடுக்கும்போது சரியாக தெரிய மாட்டேங்குது. நம்ம உள்ளே வீடியோ எடுக்கும்போது கையெல்லாம் ஆடுது, அசையும் போது நமக்கு சரியாக வீடியோ கிளியராக வரல. இது வந்து இந்த பக்கம் இது வந்து இந்த பக்கம் பாருங்கள், மறைஞ்சிடுச்சு. இப்போது இதை பாருங்கள், இவ்வளோ அழகாக மறைஞ்சிடுச்சு. இந்த டேப் உள்ளே இருக்கிற டேப் மறைஞ்சிடுச்சு இல்லையா? இப்போது நம்ம சொருக ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதை வந்து நாம் இதை டைட்டாக இது நம்ம இழுத்து இப்படி டைட் பண்ணிட்டோம்னா இது வந்து இந்த இடத்துல வந்து ஆடாமல் இருக்கும். இதை வந்து நம்ம இழுத்து டைட்டாக இதை இதே மாதிரி தான் இன்ட்டு மாதிரி நாம் இதை கொண்டு போயிடலாம். ரெட்டு பக்கம் வந்து ஒயிட்டும், ஒயிட் பக்கம் வந்து ரெட்டும் கொண்டு வந்துடலாம். முறுக்கிக்காமல் கொஞ்சம் எடுத்துகிட்டு வரணும். அவ்வளோதான். இப்போது நம்ம இதை சொருகிடலாம். டைட்டாக இழுத்து கட்டிட்டோம்னா நமக்கு ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், இன்னும் டபுள் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இழுத்து நல்லா இழுத்து வச்சு சொருகி விட்டுடலாம். இங்கே முடிச்சு போட வேண்டாம், ஏன்னா முடிச்சு போட்டால் இன்னும் கொஞ்சம் மேடாக இருக்கும். ஏற்கனவே மேடாக தான் இருக்குது. அதனால் முடிச்சு போடாமல் நம்ம அப்படியே சொருகிடலாம். டைட்டாக சொருகிடணும். ஃபுல்லாக எவ்வளோ ஒயர் இருக்கோ அவ்வளோ ஒயரை சொருகிடுங்க. அப்போ தான் நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். வேறு ஒன்றும் இல்லை, அவ்வளோ ஒயரும் சொருக தேவையில்லை. நம்ம கொஞ்சம் ஒரு 7-8 நாட்டு சொருகுனாலே போதும், ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். இருந்தாலும் வேஸ்ட்டாக இதை வெட்டி போடுறத விட நம்ம சொருகிட்டோம் அப்படின்னா நமக்கு கூட வந்து நல்லா அழுத்தமாக நல்லாயிருக்கும். அதுக்காக சொல்கிறேன். பாருங்கள், இப்போது நான் இந்த மாதிரி தான் வந்து 4 ஒயரு இதே மாதிரி சொருகி விட்டுடணும். நான் சொருகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, சொருகி முடிச்சிட்டேன். அவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள் கைப்பிடி. இது பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது, நீள நீளமாக இருக்கா? இதுதான் ஜீப்ரா கிராசிங். அந்த மாதிரி ரோட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா நீள நீளமாக. இது வந்து எப்படி நம்ம உள் ஒயர் வச்சு போட்டோன்னா இந்த மாதிரி டிசைன் வராது. நம்ம உள்ள ஒயர் கொடுத்து நம்ம போட்டோன்னா இந்த மாதிரி வராது. டேப் வச்சு போட்டோம் அப்படின்னா தான் இந்த மாதிரி அழகாக வரும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த குட்டி குட்டியாக அந்த ரெட்டு தெரியுது பாருங்கள், சைடில் குட்டி குட்டியாக ரெட்டு தெரியுது. மேலே வந்து அழகாக இப்படி நீள நீளமாக நீள நீளமாக ஒயிட்டு தெரியுது. இதுக்கு பொருத்தமாக தான் நான் பேர் வச்சுருக்கேன், ஜீப்ரா கைப்பிடி. நல்லா வரி குதிரை வரி வரியாக இருக்குது பாருங்கள், ரொம்ப அழகாக வந்திருக்கு இந்த கைப்பிடி. இந்த கூடைக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கூடைக்கு ஏற்ற கைப்பிடி இது. நல்ல பெரிய கைப்பிடி. நம்ம இது டேப் வச்சதுனால நம்மளுக்கு நல்ல கனமாக நல்லா கிடச்சிருக்கு. நல்ல இதில் வந்து என்ன சொல்லலான்னா, அது கூடையும் நல்ல பெரிய கூடை, நமக்கு கூடை நல்லா பெருசாக வந்திருக்கு. மார்க்கெட் சைஸை விட இது ஒரு படி மேலே. அது என்ன சொல்கிறது, மார்க்கெட் சைஸை விட அடுத்த சைஸு, பெரிய சைஸு, அவ்வளோ பெருசாக வந்திருக்கு கூட. அதுக்கேற்ற கைப்பிடி நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதை பாருங்கள். உங்களுக்கு இந்த கைப்பிடி ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கைப்பிடியை நீங்கள் போடுங்க. உள்ளே டேப்பு வச்சு போடுங்க. அப்போ இந்த மாதிரி டிசைன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் டேப்பு வைக்காமல் உங்களுக்கு எங்களுக்கு டேப்பு கிடைக்கல அப்படின்ட்டு உள் ஒயர் வச்சிங்கன்னா இந்த டிசைன் மாறிடும். அதனால் நீங்கள் இந்த டிசைனே வேணும் அப்படின்னா டேப்பு கிடைக்கும். எல்லா கடையிலையும் இப்போ டேப்பு கிடைக்குது பாருங்கள். அதனால் நீங்கள் டேப்பு வச்சு போடுங்க. டேப்பு வச்சு போட்டிங்கன்னா இதே மாதிரி அழகாக உங்களுக்கு கிடைக்கும். நல்லா அழகாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு மெஷர்மெண்ட்லாம் ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு சின்னதாக வேணும்னா சின்னதாக வச்சுக்கோங்க, இல்லை ஹைட்டாக வேணும்னா ஹைட்டாக வச்சுக்கோங்க. அவ்வளோதான் மெஷர்மெண்ட்டு. ஆனால் நம்ம பின்னுறோம் பார்த்தீங்களா மேலே ஒயரு, அதுக்கு மட்டும் மெஷர்மெண்ட் இருக்குது. நான் முதல்ல சொல்லியிருக்கேன், 12 அடி நான் எடுத்திருக்கேன். கரெக்டாக வந்துருச்சு எனக்கு. நான் கரெக்டாக தான் வச்சுருக்கேன், ரொம்ப லென்த்தாக கூட வைக்கல. ஏன்னா கூட பெருசாக இருக்குது, அதனால் நான் கம்மியாக தான் வச்சுருக்கேன். 12 அடி 2 ஒயர் கைப்பிடி. இது 2 ஒயரில் 2 ஒயர் 12 அடி, 12 அடியில் 2 ஒயர் எடுத்திருக்கேன். 2 அடி கைப்பிடி. ஏற்கனவே நான் ஒரு ஒயரில் கைப்பிடி போட்டிருக்கேன். இது 2 ஒயர் கைப்பிடி. ரொம்ப அழகாக வந்திருக்கு. நீங்களும் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.